சுரத்குமார் அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம் நிறைய விஷயங்கள் நம்ம வந்து பொருளாதாரத்தை எப்படி நம்ம மேம்படுத்திக்கலாம் பண வரவை எப்படி அதிகம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நிறைய வீடியோஸ் கொடுக்குறேன் ஏன்னா பணம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப அத்தியாவசியமானது எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் இருந்தாலுமே கூட அந்த இடத்துல பணம் இருக்கும்போது அதை தீர்க்கக்கூடிய வாய்ப்புகளை நம்மள நம்ம உருவாக்கிக்க முடியும் நம்ம எல்லாம் எல்லாமே இருந்து பணம் அந்த இடத்துல இல்லைன்னா நம்மளால சக்சஸ் பண்ண முடியாத காலகட்டத்துல இப்ப நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்போ இந்த இடத்துல வந்து இந்த எதுக்காக இந்த பணத்தை பத்தி அதிகமா பேசுறேன் அப்படின்னா பணம் இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான அம்சம் அப்ப இந்த இடத்துல வந்து நிறைய வந்து நீங்க வந்து மகாலட்சுமி பூஜை நான் சொல்லக்கூடிய இந்த நீங்க வந்து மா அதாவது நம்ம வந்து மகாலட்சுமிக்கு உடைய கலர் வந்து நீங்க பயன்படுத்துங்கன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எல்லாமே நீங்க பயன்படுத்தினா கூட சில விஷயங்களை வந்து நம்ம மாற்றத்துக்கு கொண்டு வரணும் அப்படின்னா தலைவாசல் பூஜை அதாவது வெள்ளிக்கிழமையான காலையில ஆறு ஊட்டி ஏழு உங்க வீட்டோட நிலவாசலை நல்லா வந்து பன்னீர் வச்சு தொடச்சிட்டு உங்க மஞ்சள் மஞ்சள் பொடி பச்சை கற்பூரம் ஏலக்காய் பொடி கிராம்பு பொடி பொடி இதெல்லாம் இதெல்லாம் வந்து நீங்க வந்து ஒன்றா போட்டு பன்னீர்ல மிக்ஸ் பண்ணி நல்லா பூசி விட்டுட்டு சந்தனம் கலக்கி சந்தனம் வச்சு நல்லா வந்து பவள நிற குங்குமம் வாசப்படிக்கு வச்சுட்டு மே தலை வாசல்ல வந்து மாவிழை தோரணம் வாசனை பூக்கள் இதெல்லாம் நீங்க வந்து போட்டு வாசல் படிக்க வெளியில வந்து வீட்டுக்கு வெளியில வந்து வாசல் படிக்க தீப தூபம் காட்டி வாசப்படியே தொட்டு கும்பிட்டு இந்த தான் எங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுத்துட்டு இருக்கு இந்த வீட்டோட வாஸ்து குறைபாடுகளுக்கு மீறி இந்த வீடு எங்களை நல்லா வச்சிருக்குன்னு சொல்லி நன்றி சொல்லுங்க அந்த நேரத்துல சொல்லும் பொழுது அந்த இடம் தான் நிலவாசம் தான் மகாலட்சுமி கூடிய இடம் மகாலட்சுமியை உள்ள கூட்டிட்டு வாங்க ஒரு தீபம் வெற்றி மகாலட்சுமி பிரார்த்தனை பண்ணிட்டு உள்ளே கொண்டு வந்து வைங்க பிரம்ம முகூர்த்த நேரத்துல உள்ள வீட்டுக்குள்ள இருக்கிற மகாலட்சுமிக்கு ஏற்கனவே நான் சொன்னது போல நம்ம வந்து இந்த வாசனை உள்ள பூக்கள் குறிப்பா வாசனையான உள்ள இந்த ரோஸ் மா வந்து நம்ம வச்சு அந்த இடத்துல வந்து ஒரு பால் பாயசம் நைவேத்தியம் வச்சு நல்ல மகாலட்சுமியோட அஷ்டோத்திரம் அல்லது மகாலட்சுமி போற்றி சொல்லி நீங்க வந்து வழிபாடு பண்ணும் பொழுது அந்த இடத்துல வந்து ஒரு நல்ல ஒரு அந்த அந்த நாள் வந்து பிராஸ்பரிட்டி எனர்ஜி உண்டான நாள் அப்ப இதெல்லாம் வந்து நல்ல விஷயங்களை ஈர்க்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பா இருக்கும் குறிப்பா குழந்தைங்களுக்குலாம் இப்ப பேர் வைக்கிறாங்க நிறைய பேர் இப்ப திவ்யா ஸ்ரீ வித்யா ஸ்ரீ அப்படின்னு சொல்லி பேர் வைக்கிறாங்க முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே இந்த பேர் ஸ்ரீயை வந்து முன்னாடி கொண்டு வாங்க நியூமராலஜி பார்த்து எல்லாருமே இந்த ஸ்ரீ அப்படிங்க யாரெல்லாம் ரொம்ப கஷ்டத்துல இருக்கீங்களோ இந்த ஸ்ரீங்கறத உங்க பேருக்கு முன்னாடி ஆட் பண்ணி பாருங்க அத நியூமராலஜின்னு செக் பண்ணிக்கங்க சூப்பரா இருக்கும் ரொம்ப அருமையான ஒரு மாற்றம் வரும் நல்ல விஸ்வரூப வெற்றி அடைவீர்கள் நன்றி வாழ்த்துக்கள் நற்பதி